ஆ ஆளையே காணோம். அரெஸ்ட் ஆயிருச்சா? இல்ல, இல்ல. அவங்கலாம் என்ன வேல பார்த்துட்டு இருக்காங்கன்னு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். சில அதிகாரிகளும் வந்து சில அதிகாரிகள் மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி ஹைகோர்ட்ல வந்து அப்ளை பண்ணிட்டாங்க நேத்து. இன்னைக்கு அநேகமா நம்பர் ஆயிரும்னு நெனைக்கிறேன். ம். அதனால வந்து சில விஷயங்கள் போய்க்கிட்டு இருக்குதுப்பா அண்டர் கிரவுண்ட்ல. அக்கா, அது என்னக்கா தொழில் போட்டி? நான் சொல்லணுமா? கருப்பி, ஓ புரோக்கரு, நீங்கலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ண என்ன அந்த குழந்தைய என்ன பண்ணணும்னு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? All detail I know. புரியுதா? All detail I know. நீங்க என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணாலும் சரி, அதெல்லாம் நடக்காது. சரியா? நான் வந்து நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்லாம் இல்ல. இப்ப அது வந்து கோர்ட்டுக்கே போயிடுச்சு. நீங்க நெனச்சா கூட நடத்த முடியாது. சரியா? உங்களுக்காக சில கருப்பாடுகள் வேல பாக்குது பாத்தியா? அந்த கருப்பாடுகளின் யூனிஃபார்மையும் கழட்டிரும் கோர்ட். சரியா? புரியுதா? கருப்பாடுகளின் யூனிஃபார்மும் கழட்டப்படும். அத தான் கோர்ட்டு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் செய்யும். இங்க பாரு, நீ யூகிக்க முடியாத இடத்துல நான் இருப்பேன். புரியுதா? என்ன? சரி வேணாம். நான் சொன்னேன்னா அது லீக் அவுட் ஆயிரும். வேண்டாம். சரியா? எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லன்னு சொல்லிட்டா நைட்டு வந்து ஏ என்னடி கருப்பி, நீ சித்தி. நீ யாரு? சித்தி. என்னது? நீ யாரு? சித்தி. எப்படி? சித்தி. எப்படி? இந்த பாரு, ஒரு கோடு. சரியா? கடவுள் ஒரு கோடு போடுறாருன்னு வச்சுக்கோயேன். அந்த கோட்டுக்கு பல அர்த்தம் இருக்கும். சரியா? ஒரு கோடு கடவுள் போடுறார் அப்படின்னா, அந்த ஒரு கோட்டுக்கு பல அர்த்தங்கள் இருக்கும். சரியா? உனக்கு சித்தின்னு ஒரு பதவி குடுத்துருக்காங்க. சும்மாவா? You are only the responsibility. ஆ? ஆ சொல்லு. நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்புறம் எப்படி? என்ன மக்களே, நான் சொல்றது கரெக்ட் தானே? சித்தி. என்ன என்ன கருப்பி? இத பாரு, நானே வந்து பெருமையா நான் சொல்ல மாட்டேன். அது சரியா? எனக்கு சொல்லிக்கணும்னு ஆசை தான். சீன் போடணும்னு ஆசை தான்.
ம். சித்தி அது எப்படிம்மா சித்தியாச்சே நீனு? கரெக்ட் தானே மக்களே? ஆ? அடிச்சா சித்தின்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிட்டாங்கல்ல. ஆ? ஏன் கருப்பி, உனக்கு சித்தின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிருக்காங்க. நீ அதுல பெருமை தானே பட்ட, சந்தோஷப்பட்டல்ல? எனக்கு அங்கீகாரமே கிடைக்காது, என்னைய வந்து கூத்தியான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுலேருந்து ப்ரமோஷன் ஆகி நான் வந்து சித்தி அப்படி ஆயிட்டேன். ம். சரியா? சில விஷயங்கள் சொல்லக்கூடாது. ம். ஏதோ ஒருத்தவங்க குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி என் குடுமி சும்மா ஆடாது. சரியா? அது வந்து வேற ஒரு பேர் வரும். அது சில கம்யூனிட்டியை வந்து சொல்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அது வேண்டாம். சரியா? இந்த பரவாயில்ல, நான் சொல்கிறேனே, சோழியங்குடுமி சும்மா ஆடாதும்பாங்க. புரியுதா? புரியுதா? கடவுள் ஒரு விஷயத்த நடத்தி வைக்கிறாருன்னு. என்னங்க மேடம்? ஆ? என்னங்க பம்ப்ளி மாஸ் மேடம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? ஆ? பாருங்க பாருங்க பாருங்க. நீங்கள் தான் ஏற்கனவே யூனிஃபார்மே போட மாட்டீங்களே, இனிமே அதுக்கு அவசியமும் வராது. என்ன? சரி பார்த்துக்கலாம். ம். என்ன ஒரு அப்புறம் யார் மூலியமா என்ன ஏது ஆல் டீட்டெயில் I know. இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்குறியா? எனக்கு வந்து 360 டிகிரியில் கண்ணு இருக்கும். இல்லைன்னா உங்களெல்லாம் இப்படி உக்காத்தி வைக்க முடியுமா சொல்லு? ம். உங்களெல்லாம் உக்காத்தி வைக்க முடியுமா? ஊரில் உள்ள பிள்ளைங்களெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியுமா சொல்லு? எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக குரல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உதவி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரியா மக்களே? புரிஞ்சுக்கோங்க. சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு அவங்களுக்கு சட்ட ரீதியான ஏதாவது உதவி தேவைப்பட்டால் எஸ்எஸ்ஜி செய்யும். சரியா? பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு என்ன அவங்க செய்யணுமோ அவங்க செஞ்சுக்குவாங்க. பல்லு இருக்கும், அவன் பக்கோடா சாப்பிட்றான். என்னது வேற கருப்பு, உன் ஐடியா என்ன? அந்த பாரு, நீனு இங்கே யோசிப்ப. நீ இந்த இடத்துல யோசிக்கும் போதே எனக்கு வந்துடும். ஏன்னா உன் மண்டைக்குள்ளார நான் சிப்பு வச்சிருக்கேன், சிப்பு வச்சு தைச்சிருக்கேன்.
என்ன எப்படின்னு கேட்குறியா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சில உண்மைகள் வெளில வரும். என்ன சில உண்மைகள் எல்லாம் 8 மணிக்கெல்லாம் வந்து ஜீப்பில் ஏறிக்கிட்டு பாண்டிச்சேரி சுற்றி பார்க்குறியா? ம், என்ன புரோக்கர், பாண்டிச்சேரியை சுற்றி காட்டினாங்களா உனக்கு? நல்லா சுற்றி காமிச்சாங்களா? பார்த்தீங்களா? அப்புறம் எங்கே அது ரெண்டும் காணோம், நீ மட்டும் சுத்துற. என்ன என்ன கண்ணு எங்கே இருக்கு? உனக்கு தான் கண்ணு பொடரியில் இருக்கும், எனக்கு கண்ணு 360 டிகிரியில் இருக்கும். புரியுதா? நான் சொல்லட்டுமா? உன்னால இல்லை, சில நேரம் கடவுளால் கூட யூகிக்க முடியாது நான் அந்த இடத்துல இருப்பேன். புரியுதா? கடவுள் கூட யூகிச்சிருக்க மாட்டார் நான் எங்க இருக்கேன்றதை. அவரால் கூட யூகிக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் அந்த இடத்துல இருப்பேன். புரியுதா? என்ன ட்ரை பண்ற? என்ன ட்ரை பண்ற? நீ வந்துட்டு போனியா? சுத்துறீங்களா? எங்க கண்டுபிடிச்சிங்களா? சொல்லு, கண்டுபிடிச்சியா? ஆளை வச்சு மிர அப்படியா? முடிச்சிடலான்னா அப்படியா? ஓ, அந்த அளவுக்கு நீங்களா? ம் ம் இதை எங்க கொண்டு போகணுமோ அங்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. எங்க போனோம்னா அங்கெல்லாம் போயிட்டாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் இப்போ உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் கருப்பாடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ம் சரியா? உங்களை அப்படியே தடவி கொடுத்து கொஞ்சி கெஞ்சி நீ என்ன செய்யற, யார் யார்கிட்ட என்னென்ன சொல்ற, அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க உனக்கு என்ன ஐடியா கொடுக்குறாங்க, அவங்க மூலியமா நீ யாரை கான்டாக்ட் பண்ற, அவங்க மூலியமா நீ எங்க சுத்துற, யாரை பார்க்குற, ஆல் டீட்டெயில் I know. சரியா? பழைய, அதாவது போன வருஷம் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் மாதம்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஒரு சித்ராவை இந்த மக்கள் பார்த்துருப்பாங்க. ஒரு மக்கள் பார்வையை இந்த மக்கள் பார்த்துருப்பாங்க. அதே மக்கள் பார்வையை திருப்பி பார்க்க போகிறாங்க. அதே மக்கள் பார்வையை திருப்பி பார்க்க போகிறாங்க. அதே ட்விஸ்ட்டு. ஆனால் இந்த தடவை லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் திரும்புகிற வேலையெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக. சரியா? நீ வெயிட் பண்ணிப்பார். ம், நீ யூகிக்க முடியாத இடத்துல நான் இருப்பேன். முடிஞ்சா கண்டுபிடி. எப்படி?
சில விஷயங்களை இன்னும் நான் மக்கள்கிட்ட வெளிப்படுத்தாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? நான் இப்ப மக்கள்கிட்ட வெளிப்படுத்தினேன்னா என்டிடிவி முதற்கொண்டு பேசும். சரியா? எல்லா சேனலும் பேசும். எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. வந்து உன்னைய ட்ரெண்ட் ஆக்குறது அதெல்லாம் வேண்டாம். எனக்கு தேவை வேலை, எனக்கு தேவை காரியம், எனக்கு தேவை வேலை நடக்கணும். சரியா? அந்த வேலையை எப்படி எங்கே எப்படி சத்தமில்லாமல் நடத்தணுமோ நடத்திக்கிட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி ₹1 கொடுக்குறேன், நீ செஞ்சிட்டாங்களா? செய்ய சொல்லு. சரியா? செய்ய சொல்லு. அதே ஆளை தான் போன ஆகஸ்ட் மாதம் அதே மதுரை கமிஷனர் முன்னாடி உட்கார வச்சேன். சரியா? மறுபடியும் அதே கமிஷனர் முன்னாடி உட்கார வைக்க மாட்டேன். யூனிஃபார்மை கழட்ட வச்சிருவேன். நான் சொன்னேன்னு போய் சொல். ஆ சரியா? போய் சொல்லு போ. ஆளை மூஞ்சிய பாரு. நான் சொன்னேன்னு சொல்லுப்பா. நீ நினைக்கிற ஒண்ணு, நீ எப்படி தெரியுமா? எறும்பு மாதிரி. நீ எறும்பு மாதிரி நீ ஊர்ந்து போய்கிட்டே இருக்க. சரி, உண்மையா சொல்றேன், நிஜமா சொல்றேன். நீ எப்படி தெரியுமா? எறும்பு மாதிரி நீ ஊர்ந்து போயிட்டே இருக்க. நீ எந்த பக்கம்லாம் போற, எங்கெல்லாம் திரும்பி போற, எந்த இடத்துலலாம் நகர்ந்து போயிட்டே இருக்கேன்னு நான் இங்கே உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். புரியுதா? எந்த இடத்தெல்லாம் ஊர்ந்து இந்த எறும்பு போகுது, இந்த எறும்பு என்னெல்லாம் செய்ய போகுது, இந்த எறும்பு என்னை கடிக்கிறதுக்காக என்னெல்லாம் ட்ரை பண்ணுது, இந்த எறும்பு யார் கூடலாம் போய் மூக்கோட மூக்கு வச்சு மோதி பண்ணிக்கிட்டு இருக்கு, எங்கெல்லாம் இன்னொரு எறும்பை கொண்டு போய் ரூம் போட்டு. சரியா? அப்புறம் எல்லா ஆல் டீட்டெயில் I know. எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க, தெரியும். ஆதாரத்தோடு கொடுப்பேன். எப்படி கொடுப்பேன்? ஆதாரத்தோட. சும்மா உங்களை மாதிரி பிளாபரிங், நோ பிளாபரிங். சரியா? நோ பிளாபரிங். என்ன ஆதாரம் இருந்தால் தான் சித்ரா பேசுவா. ஆதாரம் இல்லைன்னா சித்ரா பேச மாட்டா. ஆதாரத்தை திரட்டுவா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ ஆதாரத்தை திரட்டுவா. அந்த வேலையை தான் இப்போ சத்தம் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆதாரத்தை திரட்டிக்கிட்டு இருக்கேன். சரியா? சட்டம் தன் கடமையை கண்டிப்பாக செய்யும். சரியா? எல்லாருக்கும் சொல்கிறேன். சரியா? இங்கே என்னோட பார்த்துக்கிட்டு இருக்க பம்பளி மாஸ் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆ குல்ஃபி, சரியா? சேர்த்து தான் சொல்கிறேன்.
போய் குடும்பத்தை பாருங்க. இதுங்களுக்காக வேலையை விட்டுறாதீங்க. என்ன? ம். எல்லா டீட்டெயிலும் போயிடுச்சு. எங்கே போகணுமோ அங்கே போயிடுச்சு. சரியா? நீங்கள் பேசுனது, திட்டம் போட்டது, என்ன பேசுனீங்க, ஏது பேசுனீங்க, சரியா? இது பாரு டெக்னாலஜி. என்னது டெக்னாலஜி? நல்லா டெக்னாலஜி கற்றுக்கங்க. என்னத்த டெக்னாலஜி கற்றுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நல்லா டெக்னாலஜி கற்றுக்குங்க. ஆ சரியா? உங்களுக்குலாம் ஒன்றுமே தெரிய மாட்டேன்து. டெக்னாலஜினா என்ன அப்படின்னு நான் சொல்லித்தரேன். என்ன? இதே மாதிரி இதை வந்து நல்ல விதத்தில் செலவு பண்ணுங்க. இந்த மாதிரி ஆதாரத்தோட வந்து நிற்பேன். எங்கன்னு கேட்குறீங்களா? வரவேண்டிய நேரத்தில் டான்னு வந்து நிற்பேன். எதோட வருவேன்? ஆதாரத்தோட. ஆல்ரெடி என்கிட்ட ஆதாரம் இருக்குது. புரோக்கர், நீ பேசின ஆதாரம். இதில் இந்த கருப்பியும் அவளும் தப்பிச்சிட்டாங்க. நீ பேசின ஆதாரம், நீ யாருக்கிட்ட என்ன பேசின, என்ன பண்ண, எல்லாம் வந்துடுச்சு. சரியா? இப்போ நீ எங்கே சுற்றிக்கிட்டு இருக்க, என்ன உன்னோட பிளானு? அது நடக்கவே நடக்காது. சரியா? உன் பிளான் என்னன்றது பச்சையாக வந்துருச்சு. எப்படி வந்துருச்சு? பச்சையாக வந்துருச்சு. நீ கொஞ்சம் சித்த மூடு. நீ இப்படி மூடிக்கிட்டு இருந்தனாலே சரியா எல்லாமே வந்துருச்சு. அது சரி, உங்களை வந்து ஃப்ரீயாக தானே விட்டாங்க, ஃப்ரீயாக தானே விட்டாங்க. விட்டுட்டு வந்து வாங்க, என்ன நடந்ததோ சொல்லுங்க, இதெல்லாம் கேட்டாங்க. சரி, அப்புறம் ஃப்ரீயாக விட்டுட்டா மறுபடியும் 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 நீங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. காவல்துறை கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? ஆ சொல்லு. காவல்துறை கையை கட்டி வேடிக்கை பார்க்காது. சில கருப்பாடுகள் வேணால் வேடிக்கை பார்க்கும். என்ன எத்தனை கருப்பாடுகள் வந்தாலும் அந்த கருப்பாடுகள் என்ன பண்ணும்? தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பதவி, தன்னுடைய வேலை, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய எதிர்காலம், தன்னுடைய பதவி, அதை தான் காப்பாத்திக்க பார்க்குமே தவிர கைவிட்டுடும். நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் கைவிட்டுடும். சரியா? கைவிட்டுடும். அதனால போ, போய் வேலையை பார். சரியா? எல்லாத்தையும் வேலைக்கு வாங்க முடியாது. புரோக்கர், உன்னை தான் சொல்கிறேன். ஆ எப்பட்றா நீ சுத்துறது எனக்கு எப்படிடா தெரியும்னு பார்க்குறியா? அதெல்லாம் தெரியும். ம். நீ இப்போ எங்கே தங்கியிருக்க, யாரு கூட சுற்றிக்கிட்டு இருக்க, ஆல் டீட்டெயில் I know. அதாவது ரொம்ப சின்ன ஏரியா, அப்படி ரொம்ப சின்ன ஏரியா. சரியா? நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட தெரியும்.
புரியுதா? நீ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட தெரியும். எப்பட்றா இதெல்லாம் இவளுக்கு தெரியும்னு பார்க்குறியா? 360 டிகிரியில் கண்ணை வச்சுருப்பேன். இல்லைன்னா உங்களெல்லாம் வந்து உட்காத்தி வைக்க முடியுமா சொல்லு? வா, வேலையை பார். நான் சொல்லட்டுமா புரோக்கர், உனக்கு தான் சொல்கிறேன். இந்த பேர் எங்கள் சாந்தி சொன்ன மாதிரி தான். நீ எல்லாத்தையும் செலவு பண்ணு, கொடு. நீ என்னென்ன செலவு பண்ணுறியோ என்னென்ன பண்ணுறியோ எல்லாம் பண்ணு. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வெளியில் வர்றதுக்கும் காசு வச்சுக்கோ. என்ன காசு வச்சுக்கோ. நல்ல வசூல் வேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க. அப்புறம் நீ தான் உட்காந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஐயோ பாவம், ஐயோ பாவம். நாங்கள்லாம் பண்ண மாட்டோம். ஏன் தெரியுமா பண்ண மாட்டோம்? ஒன்லி ஆக்ஷன், பிளாபரிங் கிடையாது. ஒன்லி ஆக்ஷன். அதில் தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. Ground work, field work, process, net result. என்னது? நல்லா கேட்டுக்கோ. மறுபடியும் உன் மரமண்டைக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீ தான் 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆச்சு. இருங்க மக்களே, சொல்கிறேன் புரோக்கர். கிரவுண்ட் ஒர்க், சரியா? Ground work, field work, ground work, field work, process, net result. Okay, ground work, field work, process, net result. ஓகேவா? இந்த நான்கும் இருந்தாதான் நீ கார்ப்பரேட் ரேஞ்சுக்கு இருக்க முடியும். நீ வந்து பஸ் ஸ்டாண்ட் கக்கூஸ் ரேஞ்சுக்கு யோசிக்கிற, சரியா? என்னவா இருக்கு யோசிக்கிற? பஸ் ஸ்டாண்ட் கக்கூஸ் மாதிரி யோசிக்கிற. உன் மூளை அப்படிதான் இருக்கு. கார்ப்பரேட் ரேஞ்சுக்கு யோசிக்கணும், சரியா? உன்னையெல்லாம் என் எதிரின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. சரி மக்களே.